ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமலிருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். மிக அருமையான வேதவசனம். இங்கே வேதவசனத்துல கிறிஸ்தவனாய் இருப்பதினால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம ஒவ்வொருவரும் கர்த்தருடைய பிள்ளைகள், ஒவ்வொருவரும் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். அப்படி கிறிஸ்தவர்களாக இருப்பதனால நமக்கு அநேக பாடுகள் உண்டு. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து பாடுகள் இந்த உலகத்தில் அநேக பாடுகளை அனுபவித்தார். சிலுவையில நமக்காக பாடு அனுபவித்தார். இன்னும் வாழ்க்கையில 33 ஆண்டுகள் அவர் அநேக பாடுகளை அனுபவித்திருக்கிறார். அதுபோல நீங்களும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், கிறிஸ்தவர்கள் என்றால் கிறிஸ்தவனாய் இருப்பதனால பாடுபட்டால் என்று சொல்லப்பட்டிருக்க. நமக்கு நம்முடைய வாழ்க்கையில பாடுகள் உண்டு. பாடுகள் மத்தியில் அநேகர் சோர்ந்து போய் விடுகிறார்கள். ஆனால் வேத வசனம் என்ன சொல்லப்படுகிறது என்றால் பாடுபட்டால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாடுபடும்போது நாம் வெட்கப்படாமல் இருக்க வேண்டும். முதலாவதாக நாம் வெட்கப்படாமல் இருக்கும்போதுதான் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இன்னும் புதிய ஏற்பாட்டில் நாம் பவுலை எடுத்துக்கொண்டோம் என்றால் பவுலும் சீலாவும் சுவிசேஷத்தின் நிமித்தம் அநேக பாடுகளை அவர்கள் பட்டார்கள். அப்பொழுது கூட அவர்கள் வெட்கப்படாதபடிக்கு அவர்கள் அந்த பாடுகளை சகித்து அவர்கள் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டார்கள். அப்பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் அவர்கள் வெட்கப்படாமல் இருந்தார்கள். அடுத்ததாக இந்த வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பவுலும் சீலாவும் இதை தான் செய்தார்கள், தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அவர்கள் கிறிஸ்தவர்களாய் இருப்பதனால பாடுகள் அவர்களுடைய வாழ்க்கையில வந்தபோது அவர்கள் வெட்கப்படாமல் இருந்து தேவனை மகிமைப்படுத்தினார்கள். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில அடைக்கப்பட்ட போது அவர்கள் பாடி துதித்தார்கள், ஜெபம் பண்ணி பாடி துதித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற தேவனை மகிமைப்படுத்தும் போது அங்கே சிறைச்சாலை கதவுகள் அதிர்ந்தது. சிறைச்சாலைக்காரர்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டார்கள். ஒரு அற்புதங்கள், அநேக அதிசயங்கள் அந்த இடத்துல நடந்தது என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில நாமும் கூட கிறிஸ்தவர்களா இருப்பதனால நம்முடைய வாழ்க்கையில பாடுகள் வரும்போது நாம் அந்த பவுலும் சீலாவும் போல வெட்கப்படாமல் இருந்து நாம் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் வெட்கப்படாமல் இருந்து தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அப்பொழுது அநேக அற்புதங்கள் நடந்தது போல நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கிறிஸ்தவர்களாய் இருப்பீர்கள் என்றால் நீங்கள் பாடுகள் உங்கள் வாழ்க்கையில உண்டு. அந்த பாடுகள் மத்தியில நீங்க பவுலையும் சீலாவை போல வெட்கப்படாமல் இருங்கள். தேவனை மகிமைப்படுத்துங்க. அவர்களைப் போல நீங்கள் படுத்துங்கள். உங்கள் குடும்பங்கள்ல இருக்கிற சிறைகள், சிறைச்சாலை கதவுகள், சிறைகள் என்றால் தடைகள் எல்லாம் தேவன் கதவுகளை உடைத்து தேவன் ஒரு பெரிய அற்புதங்களை உங்கள் குடும்பங்கள்ல செய்ய வல்லவராக இருக்க. அன்று சிறைச்சாலை கதவுகள் திறந்தது போல உங்கள் வாழ்க்கையில இருக்கிற எல்லா சிறைகளும் உடைக்கப்பட்டு ஒரு அற்புதத்தை தேவன் உங்களுடைய வாழ்க்கையில செய்வதற்கு நாம் வெட்கப்படாமல் இருப்போம். பாடுகளை சகித்து கொள்வோம். தேவனை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை முடிச்சு எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் கிறிஸ்தவர்களாய் இருப்பதனால பாடுகள் எங்களுடைய வாழ்க்கையில உண்டு. அந்த பாடுகள் வரும்போது நாங்கள் வெட்கப்படாமல் இருந்து உம்மை மகிமைப்படுத்தும்படியாய் நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. பவுலும் சீலாவும் இந்த காரியத்தை செய்தது போல நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில பாடுகள் வரும்போது வெட்கப்படாமல் இருந்து உம்மை மகிமைப்படுத்த நாங்கள் ஆண்டவரே நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.